ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சித்தாள்17. ஃபஸ்ட் 5 கொஷின் இதில் பார்க்கலாம். அடுத்த 5 கொஷின், அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், 12 விவரங்களின் சராசரி 36 எனில் அவ்விவரங்களின் கூட்டுத்தொகைன்னு கேட்டுக்கிறாங்க. கூட்டுத்தொகை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ சராசரி ஃபார்முலா எழுதலாமா? பாருங்கள், சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போ சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 36 is equal to இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 12. அப்போ 12 வகுத்தல் இருக்கு, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறுமா? இப்போ 36 பெருக்கல் 12. அப்போது இதுதான் மதிப்புகளின் கூடுதல். அப்போது இது நீங்கள் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 36 பெருக்கல் 12, 6 2 12, மீதி 1, 3 2 6 1 7, 6 1 6, 3 1 3. அப்போ 2 6 7 கூட்டிங்கன்னா 13, மீதி 1 4, 432. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 432 மதிப்புகளின் கூடுதல். மதிப்புகளின் கூடுதல். அப்போ என்ன ஆன்சர் வருது? 432. அப்போது இதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், தரவுகளை ஒருங்கிணைப்பதன் நோக்கம். அப்போ எல்லாவித அனுமானங்களையும் பெறுதல். அப்போது இதுவும் கரெக்டு. ரெண்டாவது, தரவுகளின் விரிவான மற்றும் ஒட்டுமொத்த பார்வையை பெற, இதுவும் கரெக்டு. அதுக்கப்புறம் பணியை மிக கடினமான மற்றும் சிக்கலானதாக மாற்றுதல், இது வராது. அதுக்கப்புறம் தரவுகளின் படி முடிவெடுத்தல், நாலாவது கூட கரெக்டு. அப்போ இதுக்கு என்னென்ன கரெக்டு? 1 2 4. அப்போ பாருங்கள், 1 2 மற்றும் 4 மட்டும் சரின்னு இங்கே கொடுத்துருக்காங்களா ரெண்டாவது ஆப்ஷன். அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், ஒரு தரவில் முதல் இரு மதிப்புகளுடன் 5ஐ கூட்டி கடைசி இரு மதிப்புகளில் இருந்து 5ஐ கழித்தால் அதன் கூட்டு சராசரியின் மதிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போது இதே மெத்தடில் ஒரு சிந்திக்க கணக்கு நாங்கள் முன்னாடி வீடியோவில் சிந்திக்கல போட்டிருப்போம், அதில் வேணால் போய் பார்த்துக்கோங்க. அப்போது அதில் அதே மாதிரி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூட்டு சராசரி மாறாமல் தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், இரு கை கடிகாரங்களின் சராசரி விற்பனை விலை 400, ஒரு கை கடிகாரத்தின் விற்பனை விலை ரூபாய் 340 எனில் மற்றொரு விற்பனை விலைன்னு கேட்குறாங்க. அப்போ இது சராசரி விற்பனை விலைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கை கடிகாரம் இவ்வளோ, அப்போ ரெண்டாவது நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால அது எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். எவ்வளோ ரெண்டு கை கடிகாரம்னு அப்போ வகுத்தல் 2ன்னு வரும். அப்போ பாருங்கள், இது 400 சராசரி is equal to 1தோட விலை 340 கூட்டல் ரெண்டாவது தெரியாது, அதனால எக்ஸு வகுத்தல் 2 தானே, அப்போ 2. அப்போ 2 இங்கே வகுத்தல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாம் மாறுமா? அப்போது 400 பெருக்கல் 2 is equal to 340 கூட்டல் எக்ஸு. அப்போது 2 400 800ன்னு வரும். 340 கூட்டல் எக்ஸ், 340 இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது 800 கழித்தல் 340 is equal to x. அப்போது 800ல் 340 போச்சுன்னா 460ன்னு வரும் is equal to X. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னன்னு 460. அப்போ ரெண்டாவது கைக்கடிகார விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 460 ரூபாய். மூணாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்க? 8 சிறுவர்களின் சராசரி வயது 11. மேலும் ஒரு சிறுவனின் வயதை புதிதாக சேர்த்தால் மீண்டும் சராசரி வயது 11 எனில் புதிதாக சேர்க்கப்பட்ட சிறுவனின் வயது. அப்போ 8 சிறுவரோட சராசரி வயது 11. அப்போ பாருங்கள், சராசரி ஃபார்மில் சராசரி வயது தான் சொல்லியிருக்காங்க. அப்போ 11. அப்போ வயதுகளின் கூடுதல் தெரியாது, அதனால வயதுகளின் கூடுதல் வகுத்தல், இது 8 சிறுவர் சொல்கிறாங்களா, அப்போ 8ன்னு வரும். அப்போ 8 இங்கே வகுத்தல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாம் மாறுமா? அப்போ 11 பெருக்கல் 8 is equal to வயதுகளின் கூடுதல். அப்போ இது 88ன்னு வரும். இது 88ன்னு வருதுங்களா? அடுத்தது இன்னொன்று வந்து அவங்க எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, மீண்டும் சராசரி வயது 11 எனில் புதிதாக சேர்க்கப்பட்ட சிறுவனின் வயது. மறுபடியும் சராசரி 11 தான், இன்னொன்று சேர்க்குறாங்கன்னா இது 9ஆக மாறிடும். அப்ப பாருங்க, 11 பேர் is equal to வயதுகளின் கூடுதல் வகுத்தல் ஒரு சிறுவன் அதிகமாகனா இது 9ஆக மாறிடும். அப்போ 9 இங்கே வகுத்தல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும். அப்போ 11 பெருக்கல் 9 is equal to வயதுகளின் கூடுதல். அப்போ இது 99 வயதுகளின் கூடுதல். அப்போது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிடணும். அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 99லேருந்து 88 நீங்கள் கழிச்சிங்கன்னா 11. அப்போது கடைசியாக சேர்த்தது அவங்க புதிதாக சேர்க்கப்பட்ட சிறுவனின் வயது பார்த்தீங்கன்னா 11. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், 5 கொஷின் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.